Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ லோகேஷ் கனகராஜ் ரஜினி சார் இணைய போகிறாங்க. ஸோ இந்த படத்தோட ப்ராஜெக்ட் பற்றினாக்கா ஒரு பெரும் எதிர்பார்ப்பில் இருக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதற்கு ஒரு பெரும் சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு அந்த டைட்டில் ரிவீலிங் டீசருக்கான அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவலில் ரீச் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எங்கே பார்த்தாலும் அந்த டிஸ்கோ டிஸ்கோ சாங் அந்த தீம் தான் பார்த்தீங்கன்னாக்கா எங்கே பார்த்தாலும் வைரல் ஆயிருக்கு. பார்ட்டிஸ்லலாம் இப்போ அதை போட்டு பயங்கரமாக வைப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு இப்போவே அந்த ஃபீவர் தொத்திக்கிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில இந்த படத்துடைய ஷூட்டிங் வந்து ஜூன் மாதம் ஆரம்பிக்க போறாங்கன்னு. ஸோ அந்த படத்துக்கான எல்லா வேலைகளையும் இப்போ லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட முடிச்சிட்டாரு. ஸோ படத்தோட ஷூட்டிங் போக வேண்டியதான் பாக்கி அப்படின்ற ஸ்டேஜுக்கு வந்துட்டாருன்ற மாதிரி நிறைய அப்டேட்ஸ் வந்துருக்கு. ஸோ இந்த நேரத்தில் நேற்றுக்கு வந்து ஒரு வெப்சைட்ல பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தில் எல்சியூக்கான ஒரு அப்டேட் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டைட்டிலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயம் போட்டிருந்தாங்க. அதை பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்னடா அது, லோகேஷ் கனகராஜ் இந்த படத்துல வந்து எல்சி கதை கிடையாதுன்னு சொன்னாரு, ஆனா இவங்க எல்சி இருக்குன்னு சொன்னாங்களே, என்னன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தேன். அதுல இருந்தது அப்படியே உங்களுக்கு நான் படிச்சு காட்டுறேன், அதை பாருங்க. இந்த படத்தின் ஸ்கிரிப்ட் வேலைகளுக்காக அதிகமான காலகட்டங்களை லோகேஷ் எடுத்துக்கொண்டுள்ளார். சமீபத்தில் தன்னுடைய ஸ்கிரிப்ட் டீமுடன் அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் இந்த படத்தில் எல்சியூ கிடையாது என்று முன்னதாகவே அவர் அறிவித்திருந்தார். ஆனால் தன்னுடைய முந்தைய படங்களில் நடித்திருந்த எல்சியூ கேரக்டர்கள் இந்த படத்தில் இடம் பெறுவார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதனால் இந்த படம் மேலும் ரசிகர்களிடம் எதிர்பார்ப்பை மேலும் அதிகரித்துள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அதாவது எல்சியூ வந்து கிடையாதுன்னு அவர் ஏற்கனவே சொல்லிட்டாதான், அது உண்மைதான். ஆனா தன்னுடைய முந்தைய படத்துல இருந்த எல்சியூ கேரக்டர்லாம் இந்த படத்துல அங்கங்க வந்துட்டு போகும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாங்க. ஸோ இதுவும் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா ஜஸ்ட் வந்து ஒரு வெப்சைட்ல வரக்கூடிய ஒரு கண்டென்ட் தான், ஆர்டிகல் தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனா வேற லெவலில் ஏதோ ஒரு பெருசா பிளான் பண்றாரு அப்படின்றது மட்டும் நல்லா தெளிவா தெரியுது. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.